எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foodsலுக்கும் ஆரோக்கியமான பாலுக்கு முக்கியமானது ஆரோக்கியமான மாடுங்க. அந்த ஆரோக்கியமான மாட்டுக்கு இயற்கையான கலப்பு தீவனம் எப்படி கலக்கலாம்னு பார்க்கலாங்க. கலப்பு தீவனம் கலக்கறதுக்கு நம்ம செக்கெண்ணெய் ஆட்டிக்கு அப்புறம் வந்த கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு இது எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேங்க. கலப்பு தீவனம் எப்படி கலக்கலாம்னு பார்த்துடலாங்க. தவிடு ஒரு 20 கிலோங்க. அதில் ஒரு 10 கிலோ தவிட முதல் கொட்டிட்டோம். இப்போது கம்பும் தட்டைப்பயிரும் அரைச்ச மாவுங்க ஒரு 20 கிலோ. இது வந்து அரைச்ச கோதுமையும் பாசிப்பயிறு மாவுங்க 20 கிலோ. மொத்தம் 40 கிலோ மாவுங்க. தானிய ஐட்டம். நாட்டு சக்கரை ஒரு 3 கிலோங்க. இது வந்து ஒரு 100 கிலோ பேட்சுக்கு போட்டிருக்கோம். தவிடு ஒரு 10 கிலோ போட்டிருக்கோம். தானிய வகை ஒரு 40 கிலோ போட்டிருக்கோம். இப்போ நாட்டு சக்கரை ஒரு 3 கிலோ போடுறோங்க. உப்பு ஒரு 3 கிலோ சேர்த்துக்கலாம், கல் உப்பு. பருத்தி கொட்டை புண்ணாக்கு, கடல புண்ணாக்குங்க அரைச்சது. தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்குங்க. இது மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 25 கிலோ புண்ணாக்கு வகை சேர்த்துருக்குங்க. எள்ளு புண்ணாக்கு 2 கிலோ சேர்த்துருக்குங்க. ரொம்ப குறைவாக தான் சேர்த்தணுங்க எள்ளு புண்ணாக்கெலாம். இது வந்து உளுந்த மாவு டஸ்ட்டுங்க, ஒரு 5 கிலோங்க. அடுத்ததாக துவர மாவு டஸ்ட்டுங்க. துவர மாவும் பொட்டும் சேர்ந்ததுங்க. இது ஒரு 5 கிலோங்க. உப்பே தான் 1 கிலோ பாக்கி இருந்துச்சு, அந்த உப்பு தான் போடுறோங்க. நாட்டு சக்கரை கொஞ்சம் மிச்சம் வச்சதுங்க. ஈவனாக கலங்கறதுக்காக கொஞ்சம் விட்டு விட்டு போட்டோம். 10 கிலோ தவிடு போட்டிருக்கோம். மறுபடியும் இன்னொரு 10 கிலோ பாக்கி இருந்துச்சு, அதை கடைசியாக போட்டுடலாங்க. அப்போ தான் கலங்கும் போது நல்லபடியாக ஒரே மாதிரி கலங்குங்க. இது 100 கிலோவுக்கு நம்ம கலக்கிறோங்க. இது வந்து ஒரு 3 வாட்டி கலக்குவோம். கலக்குனோம்னா ஒரே சீராக கலப்பு தீவனம் ரெடி ஆயிருங்க. இது வந்து மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் ஒரு 4 கிலோ தீவனம் போடுறீங்கன்னா இது வந்து ஒரு 2 கிலோ போட்டால் போதுங்க. ஒரு 8லேருந்து 10 லிட்டர் பால் கறக்கிற மாட்டுக்கு நீங்கள் ஒரு 4 கிலோ மற்ற தீவனம் போடுறீங்கன்னா இது ஒரு 2 கிலோ போட்டால் போதும். இந்த மாடு செனை பிடிக்கிறதில்ல, மாடு கெஸ்ஸு வாங்குது அப்படிங்கிற மாட்டுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ஆரோக்கியமான தீவனங்க. இப்போது ரெண்டாவது வாட்டி கலக்கிட்டு இருக்குங்க. இப்போது மூணாவது வாட்டி கலக்கிட்டு இருக்குங்க. இதோட முடிஞ்சுங்க, நல்லா கலங்கிரும். தீவனம் கலக்கி பேக் பண்ணியாச்சுங்க, தைச்சிடலாம்.
தீவனம் ரெடிங்க. நீங்கள் பார்க்குறது தான் கலப்பு தீவனம். இது வந்து நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தாளியில் போட்டிங்கன்னா தண்ணி ஒரு 15 லிட்டர் தண்ணிக்கு 1 கிலோ போட்டிங்கன்னா இது ஊறி நல்லா கெட்டித்தன்மையாக புண்ணாக்கெல்லாம் இருக்கனால நல்லா வருங்க. மாடு நல்லா குடிக்கும், ஆரோக்கியமாக இருக்குங்க.
மாட்டு தீவனம் ரெடியாக இருக்குங்க. விவசாயிக வியாபாரிக வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேங்க, கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நீங்களே வேணாலும் சொந்தமாக தயாரித்து பாருங்கள், என்ன விலை அடக்க வருதுன்னு பாருங்கள். இந்த தீவனம் வந்து நாங்கள் 35 ரூபாய்க்கு கிலோ கொடுக்குறோங்க. மாட்டுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அளவு நீங்கள் கம்மியாக போட்டால் போதும், மாடும் நல்லா இருக்குங்க. நன்றிங்க.